Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்கள், இன்று கூட தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிற தேவ வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோன்னா, இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்கள், இதில் நாம் எதை குறித்து தியானிக்க இருக்கிறோம் என்று வந்து பார்த்தோன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய இரட்சணியம் என்னும் தலைச்சீராவை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம் அன்பானவர்களே. அது இங்கிலீஷில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோன்னா, take the helmet of salvation என்று சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. ஸோ இதில் வந்து நம்ம பார்த்தோன்னா வந்து இந்த பவுலர்கள் வந்து ரட்சிப்பு வந்து ஒரு ஹெல்மெட்டுக்கு வந்து ஒப்பிட்டு வந்து சொல்லியிருக்கிறார் அன்பானவர்களே. ஏன் ரட்சிப்பு வந்து அவர் வந்து ஹெல்மெட்டுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா, ஏன்னா ரட்சிப்பு ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமாக வந்து ஒரு காரியமாக வந்து இருக்கிறது. ஏன்னா நம்மளுக்கு எதில் வேணால் நம்மளுக்கு வந்து சந்தேகம் இல்லைன்னா வந்து அவிவிசுவாசம் வந்து இருக்கலாம். முதலாவது நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா என்கிறதான ஒரு டவுட் நம்மளுக்குள்ள வந்து வரவே வந்து கூடாது அன்பானவர்களே. ஸோ அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காரியமாக வந்து எது இருக்கிறது பார்த்தா ரட்சிப்பு வந்து இருக்கிறதாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஸோ அதற்காக தான் வந்து பவுல் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் என்று வந்து பார்த்தோம்னா, ரட்சிப்பு வந்து ஒரு ஹெல்மெட்டுக்கு வந்து ஒப்பிட்டு வந்து இங்கே வந்து சொல்லியிருக்கிறார் அன்பானவர்களே. சரி, இது எக்ஸாம்பிள் இந்த ரட்சிப்பு குறித்துன்னா நம்ம புரிந்து கொள்ள வந்து இப்போ இந்தியன் அந்த லா பிரகாரம் நம்ம வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு இப்போ நம்ம வந்து டூ வீலரை வந்து ஓட்டினா நம்மளுக்கு அந்த ஹெல்மெட் வந்து கம்பல்சரியாக மேண்டட்ரியாக வந்து இருக்கிறது அன்பான. அப்படி நம்ம ஹெல்மெட் போடாமல் நம்ம வந்து டூ வீலர் நம்ம ஓட்டணும்னா நம்மளுக்கு வந்து ஃபைன் வந்து போடப்படும். இல்லைன்னா அதுக்கு அப்படி நம்ம ஃபைன் கட்டலைன்னா நம்ம வந்து அது நம்மளுக்கு வந்து கேஸ் ஃபைல் ஆகி நம்ம வந்து ஜெயிலெலாம் இருக்கக்கூடிய நிலைமை வந்து நம்மளுக்கு இப்பொழுது வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஏன் கவர்மெண்ட் வந்து இந்த ஹெல்மெட் வந்து கம்பல்சரி மேண்டட்ரியாக வைத்திருக்கிறாங்க என்று வந்து பார்த்தோன்னா, ஏன்னா ஒரு டூ வீலர் நம்ம வந்து ஓட்டும் பொழுது வந்து நம்ம ஆக்சிடென்ட் எதுனா ஆச்சுன்னா நம்மளோட பாடியில் வந்து நம்மளுக்கு எந்த இடத்துல நமக்கு அடிபட்டாலும் இன்ஜுரி ஆனாலும் வந்து நம்ம பிழைக்க வந்து அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஆனால் தலை என்பது வந்து அப்படி இல்லை. நம்ம தலையில் வந்து இன்ஜுரி ஆச்சுன்னா அது வந்து ரொம்ப அதை க்யூர் பண்ண ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக வந்து மரித்து போக அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா அது அடிபட்டு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமாக வந்து இருக்கிறது அன்பான. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுகிறார்கள் என்று வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, ஹெல்மெட் வந்து கம்பல்சரியாக வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த டூ வீலர் ஓட்டும்போது வந்து வைத்திருக்கிறார்கள் அன்பானவர்களே. அதே போல தான் வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த எந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அவிவிசுவாசம் இல்லை டவுட்டுகள் வந்து இருக்கலாம். ஆனால் நம்மளோட ரட்சிப்பு குறித்து நம்மளுக்கு வந்து டவுட்டே வந்து இருக்கக்கூடாது அன்பான. உண்மையாக வந்து நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனா, இல்லை வந்து உண்மையாகவே வந்து கர்த்தர் என்னை வந்து ரட்சித்து இருக்கிற, உண்மையாக ஒரு ரத்தத்தினால வந்து நான் கழுவப்பட்டிருக்கிறேன், ஸோ இது வந்து போதுமானதாக இருக்குமா, இல்லை வேறு எதுனா நான் வந்து செய்யணுமா? ஸோ இந்த மாதிரியான அவிவிசுவாசங்கள், இந்த மாதிரியான ரட்சிப்பு குறித்து டவுட்டுகள் வந்து நம்ம மேலே நம்மளுக்கு வந்து முதலாவது இருக்கக்கூடாது அன்பானவர்களே. ஸோ நம்மளுக்கு வந்து ரட்சிப்பில் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கணும் என்று பார்த்தோன்னா உறுதியாக வந்து நம்ம இருக்கணும். நம்ம முழு விசுவாசம் வந்து முதல்ல ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நம்மளுக்குள்ள இருந்தால் தான் நம்ம ஃபர்தராக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நம்ம வந்து இருக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம இந்த இருக்கிற உலகத்தில் வந்து பார்க்கும் பொழுது வந்து நிறைய பிரச்சனைகள் நம்ம அதிகமான நேரத்தில் நம்ம வந்து தேவனுக்கு எதிராக நம்ம வந்து செய்கிறோம். ஸோ அந்த மாதிரியான டைமில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரியான டவுட்டுகள் வரும்போது நம்ம பின்மாற்றத்தில் போகிற அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அன்பானவர்களே. அதனால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற உறுதி, நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் எப்பொழுதுமே வந்து நம்மளுக்குள்ளே வந்து இருக்கணும் அன்பானவர்களே. ஸோ அதற்காக தான் பவுலர்கள் கூட வந்து இங்கே வந்து ரட்சிப்பை வந்து என்ன சொல்லி எதுக்கு ஒப்பிட்டிருக்கிறார், ஹெல்மெட்டுக்கு வந்து ஒப்பிட்டு வந்து சொல்லியிருக்கிறார் அன்பானவர்களே. ஸோ அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ளே வந்து எப்பொழுதும் இருக்கட்டும், அந்த உறுதி நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்திருக்கிறார் என்கிற ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட்டான விசுவாசம் நம்மளுக்குள்ள எப்பொழுதும் இருக்கட்டும் அன்பானவர்களே. கர்த்தர் தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Hallelujah.